அஜ்மீர் தர்கா இந்தியாவுடைய மத நல்லிணக்கத்திற்கு அடையாளமாக திகழக்கூடிய ஒரு புண்ணிய தலம் ராஜஸ்தானில் இருக்கிறது. அங்கே சீக்கியர்களும் முஸ்லீம்களும் இந்துக்களும் அந்த தர்காவிற்கு செல்வது உண்டு. அவர்களுக்கு அவ்வளவு பெரிய நம்பிக்கை அந்த இடத்திற்கு செல்வது என்று. ஆனால் அந்த இடம் மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். அஜ்மீர் தர்கா இந்தியாவுடைய மத நல்லிணக்கத்திற்கு அடையாளமாக திகழக்கூடிய ஒரு புண்ணிய தலம் ராஜஸ்தானில் இருக்கிறது. அங்கே சீக்கியர்களும் முஸ்லீம்களும் இந்துக்களும் அந்த தர்காவிற்கு செல்வது உண்டு. அவர்களுக்கு அவ்வளவு பெரிய நம்பிக்கை அந்த இடத்திற்கு செல்வது என்பது. ஆனால் அந்த இடம் முன்பு கோயிலாக இருந்தது என்று சொல்லி ஒரு சங்கபரிவார அமைப்பு இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். பிப்ரவரியில் அவர்கள் ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்தப் போவதாகவும், ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் தொல்லியல் துறை உடனடியாக இந்த இடத்தில் அகழ்வாராய்ச்சி நடத்த வேண்டும், அதற்கு நீங்கள் உடனடியாக செயல்பட வேண்டும் என்று ராஜஸ்தானுடைய தற்போதைய பாஜகவுடைய முதல்வராக இருப்பவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள் இந்த கூட்டம். அது இந்த கூட்டத்தினுடைய பேர் அப்படின்னா மகாராணா பிரதாப் சேனா என்று சொல்லக்கூடியவர்கள். இந்த மகாராணா பிரதாப் சேனாவை சார்ந்தவர்கள் தான் வரும் நாட்களில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தவிருப்பதாக சொல்லப்படுகிறது. ராஜஸ்தானில் பாஜக ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டதும் என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியும். ஒரு சாமியார் போர்வையில் இருக்கக்கூடிய ஒருவன் முஸ்லீம் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிக்கு சென்று இனிமேல் இங்கே இறைச்சி விற்கக்கூடாது அப்படின்னு சர்வசாதாரணமாக பட்டப்பகல்ல மக்களை மிரட்டக்கூடிய காட்சியை நாம் பார்த்தோம் இல்லையா? அது வந்து ஆட்சி பொறுப்பிற்கு முதலமைச்சர் பொறுப்பு அப்படிங்கிற அதிகாரத்தில் பதவியேற்பதற்கு முன்னாடியே அந்த சம்பவம் நடந்தது. அதையெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய அஜ்மீர் தர்காவை அது வந்து முன்னாடி இந்து கோயிலாக இருந்தது, அதனால உடனடியாக அதை ஏதாவது பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு இவனுங்க கிளம்பி இருக்கிறானுங்க. பாருங்களேன், கடந்த 3 வாரங்களாக, குறிப்பாக 22ஆம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய ராமர் சிலை திறப்பு விழா. அதன் பிறகு நீங்கள் வட இந்தியா முழுவதும் இப்படிப்பட்ட கலவரங்களை, இதே போன்ற திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள் சங்க பரிவாரங்கள். இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா 600 வருட பழக்கமான பள்ளிவாசல் எந்த விதமான முன்னறிவிப்பின்றி இடித்து தகர்க்கப்பட்டது. மகாராஷ்டிராவில 2 பள்ளிவாசல்கள் இதே மாதிரி இடிக்க போனாங்க. அங்க இருக்கக்கூடிய பெண்களும் மாணவர்களும் சேர்ந்து தடுத்ததுனால அது இன்னைக்கு எதுவும் ஆகல. கோர்ட்ல இருக்குங்க. இந்த மாதிரியான விஷயங்களோட வந்து பல பேர் வந்து கோர்ட்டுக்கு போறானுங்க. சங்க பரிவாரங்களுடைய குரூப் போறானுங்க. இது கீழே வந்து கோயில் இருக்கு, அது இது இருக்குன்னு சொல்லிட்டு கேஸ் கொடுக்க போறாங்க. இந்த கேஸ் நிலுவையில விசாரணைக்கு வர்றதுக்கு முன்னாடி இவனுங்க என்ன பண்றானுங்கன்னா, என்ன இது இந்த கோயிலை இந்த மன்னிக்கவும் இந்த மசூதியை உடைக்கணும், இந்த மசூதியை இடிக்கணும்னு சொல்லிட்டு வரானுங்க. ஏன்னா நமக்கு தெரியும் இவனுங்களுக்கு என்ன அப்படின்னா, ஏற்கனவே பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது ஒருத்தன் கூட தண்டிக்கல. உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய குற்றத்தை, ஒரு பயங்கரவாத செயலை செய்ததற்கு பிறகு அதில் சம்பந்தப்பட்ட ஒருவர் கூட தண்டிக்கப்படவில்லை அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய வினோதமான விஷயம் இல்லையா? ஆச்சரியமா தானே நமக்கு இருக்கு. அப்ப இதுதான் அந்த அந்த அதுதான் இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த துணிச்சல். போதாக்குறைக்கு இப்ப அதிகாரம் வேற இருக்கு, யாரும் கேட்கறதுக்கு இல்லை. அதனாலதான் இப்போது அஜ்மீர் தர்காவின் மீது கை வைப்பதற்கு இந்த சங்கபரிவார கும்பல் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். வரும் நாட்கள் பெரும் பதட்டமானவைகளாக இருக்க போகிறது என்பதை நினைக்கும் போதுதான் நமக்கு என்னன்னே தெரியல. ஏன்னா அவ்வளவு பெரிய பிரச்சனைகளை எல்லாம் திரும்பவும் நம்ம சந்திக்கணுமா? ஏன்னா வட இந்தியாவுல தேர்தல் நெருங்க நெருங்க இதை வந்து அவனுங்க மிகப்பெரிய அளவுல ஒரு பெரிய பிரச்சனையா மாத்துவாங்க. அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்களும் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் பதட்டத்தோட வாழ வேண்டிய சூழல், உயிரை பிடித்துட்டு வாழ வேண்டிய சூழல் இருக்கு. இங்க பாருங்க, சாப்பிட்றதுக்கு சோறு இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. ஆனா இவனுங்க செய்யற வேலையை பாருங்க. முதல்ல எல்லாருக்கும் தண்ணி இருக்கா இந்தியாவுல? எல்லாருக்கும் சோறு இருக்கா? அதை modi செஞ்சிருக்கிறாரா? கிடையாது. வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்லி இருந்த வேலையும் பறித்து கொண்டு இன்னைக்கு கோயில் கட்டி தரேன்னு சொன்னா, இல்ல ஒரு கோயிலை கட்டிக்கிட்டா மீண்டும் 400 இடங்களில் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற பகல் கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடிய modi க்கும் சங்க பரிவாரங்களுக்கும் நிச்சயமாக பதிலடியை இந்திய மக்கள் கொடுக்க வேண்டும் என்பதை நம்முடைய விருப்பம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.